கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, உங்களை இயேசுவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். வேதத்தை நாம் எப்படி வாசிக்க வேண்டும் என்பதை குறித்து சற்று தியானிப்போம். ஹல்லேலூயா. ஏன்னா வேதம் நம் கண்களுக்கு வெளிச்சமும் நம் கால்களுக்கு தீபமுமா இருக்கிறது. நம் வாழ்க்கை இருண்டு போகாமல் இருக்கணும்னா அந்த வெளிச்சம் நமக்கு வேணும். வாழ்க்கையில் வருகின்ற பிரச்சனைகள், போராட்டங்கள், கவலைகள், கஷ்டங்கள், பல பல விதமான இடர்பாடுகள், இது எல்லாமே தீர்க்கப்பட வேண்டுமானால் நிச்சயமாக நாம் வேதத்தை நன்றாக நாம் அறிந்திருக்க வேண்டும். கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அது தேவன் கொடுத்த கற்பனை, கட்டளை, நியாயப்பிரமாணங்கள். வேதம் இப்போ பரிசுத்த வேதாகமம், அதில் மொத்தம் 66 புத்தகம் இருக்குது. இதை நம்ம வந்து எப்படி பைபிளை படிக்கணும், வாசிக்கணும் அப்படின்னு சொன்னால், ஆண்டவர் சொல்கிறாரு, வாசி அப்படின்னு ஒரு இடத்துலையும் அவர் சொல்லலை. அவர் சொல்கிறது என்னன்னா, கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, முதல்ல பிரியம் வேணுமா, கர்த்தருடைய வேதத்தை நம்ம நேசிக்கணுமா. கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானிக்கிறவன் பாக்கியவான். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து, அது மேல ஒரு பிரியம் வேணும். இரவும் பகலும் தியானிக்கணும். தியானம்னா என்ன? கண்ணை மூடி அமர்ந்திருக்கிறது, கொஞ்ச நேரம் அப்படியே உலகத்தை மறந்து உட்கார்ந்துருக்கிறதை தியானம்னு அவங்க சொல்லுவாங்க. நம்மளுடைய வேதத்தை எப்படி தியானம் பண்ணணும்னு சொன்னால், கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, தேவனுடைய சத்தியம் நம்ம வாசிக்கிறோம். இப்போ நம்ம அந்த வாசிக்கும் போது அதன்படி நம்ம இருக்கோமா? ஆண்டவர் சொல்கிறாரு, நன்மை செய்து பாடு அனுபவிப்பதை காட்டிலும், தீமை செய்து பாடு அனுபவிப்பதை காட்டிலும் நன்மை செய்து அனுபவிப்பது கர்த்தருக்கு முன் பிரீத்தியாக இருக்கும். நீங்கள் தப்பே பண்ணலை, ஆனால் பாடுபடுறீங்க கர்த்தரி நிமித்தமாய், அது தேவனுக்கு பிரியம். அப்போ இதை நாம் இதை தெரிந்து கொள்ளும் போது தான் அந்த சூழ்நிலைகளில் நம்மளால் சமாதானம் சந்தோஷமாக இருக்க முடியும், கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். இல்லைன்னா மனசில் போராட்டம், கஷ்டம், ஐயோ நம்மளை இப்படி பண்ணிட்டாங்களே, இப்படி பண்ணிட்டாங்களே, நமக்கு செஞ்சுட்டாங்களேன்ற ஆத்திரம் வர்றது கோபமாக மாறும். கோபம் வர்றது நமக்கு வந்து சரீரத்தில் பலவீனத்தை கொண்டு வரும். மனசு மாத்திரம் இல்லை, நம்ம சரீரம் பாழாகும். இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா ஆண்டவர் மேலத்த ஆண்டவர் நமக்கு நன்மை செய்வார்னா அவரை சார்ந்து கொள்வது.
அப்போ இந்த வேதத்தை தியானிக்கணும். தியானம் நினச்சி பார்க்குறது, இதுபடி நம்ம இருக்கோமா, நம்ம செய்கிறோமா? இப்போ ஒரு ராஜா இருக்கிறாரு. ராஜா வந்து அவர் வந்து ஆண்டவர்கிட்ட பேசுகிறாரு. அப்போ பேசும்போது அந்த வார்த்தைப்படி நம்ம இருக்கோமா? வேதத்தில் என்ன எழுதியிருக்கிறோ அதுபடி நம்ம நடக்கிறோமா? 10 கற்பனைகள் சொல்லியிருக்கு. அதில் முதல் கற்பனையை நம்ம தியானிப்போம். அதில் என்ன சொல்லியிருக்கு? உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் முழு ஆத்மாவோடும் முழு இருதயத்தோடும் முழு பலத்தோடும் அன்பு கூர்வாயாக. இதுபடி நம்ம அன்பு கூர்றோமா? தேவன் கொடுத்த முதல் கற்பனை இதுதான். இதுக்கு இணையான கற்பனை ஒன்றை நேசிக்கிறது போல பிறனை நேசி. இந்த கற்பனைகளை நாம் தியானம் பண்ணினால் போதும் பிரியமானவர்களே, நம் வாழ்க்கை பரிசுத்தமாய் மாறும். தியானம்னா அதுபடி நம்ம இருக்கோமா? உண்மையிலே நம்ம முழு இருதயத்தோடு நம்ம அன்பு கூறுறோமா? முழு ஆத்மாவோடு கர்த்தரை தேடுறோமா? வேதத்தில் போட்டிருக்கோம், அவன் கர்த்தரை தேடின நாட்களில் அவனுக்கு ஜெயம் உண்டு. அவன் கர்த்தரை விட்டு விட்டுட்டா அவன் தோத்து போயிடுறான் ராஜாக்கள். அப்போ தேவனை தேடணும். எப்படி தேடணும்? முழு ஆத்துமா, முழு இருதயம், முழு பலன், நம்ம சக்தி. தாவீது சொல்றார், உபவாசத்தினால் என் காலினோட முழங்காலு தளர்ந்து போச்சு. அப்ப கர்த்தரை அப்படி தேடுறார். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தில் நாம் வாசித்து அவருடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படுகிறதா தேவனை நாம் கனப்படுத்துவது, தேவனை தேடுவது, அவருடைய சத்தியத்தை தேடுவது தான் தேவனை தேடுவது, அதுக்கு கீழ்ப்படுகிறது தான் தேவனை தேடுவது. முழு ஆத்மாவோடு முழு பலத்தோடு. என்னால் முடியாதுன்னு சொல்லவே முடியாது, அவரால் முடியும். அப்படி நாம் தேவனை, அது மாத்திரம் இல்லை, அப்படி தியானம் பண்ணணும். அதுக்கப்புறம் வேதத்தை நேசித்து வாசிக்க வேண்டும், நேசிக்கணும். சங்கீதம் 119 165வது வசனத்தில் இப்படியாக எழுதியிருக்கிறது, கர்த்தருடைய வேதத்தை நேசிப்பவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு, அவர்களுக்கு இடரலே இல்லை. அல்லேலூயா. நாம் சமாதானமாய் வாழணும்னா கர்த்தருடைய வேதத்தை நேசிக்கணும். ஆம் பிரியமானவர்களே, வேதத்தை நேசித்து வாசிக்க வேண்டும். ரெண்டாவது, ஆண்டவரே என்னோடு பேசும்னு சொல்லிட்டு வாசிக்கணும். இந்த வேத வாசிப்பு என்ன தெரியுமா? தேவனோடு நாம் உறவாடுவது. ஜெபத்துல மட்டும்தான் நம்ம தேவனோடு உறவாடுவது அல்ல, தேவனுடைய சத்தத்தை கேட்பது முக்கியமானது. நாம் வேதத்தை நாம் நேசித்து அதை வாசிக்கும் போது நாம் தேவனுடன் உறவாடுகிறோம், அவருடைய சத்தத்தை நாம் கேட்கிறோம். அந்த சத்தத்தை கேட்கிறது மாத்திரமில்ல, அதுக்கு கீழ்ப்படியணும். நேற்று ஒருத்தர் ஊழியத்துக்கு அது பிரேயருக்கு வந்தார். மனைவியை பிரிஞ்சு 20 வருஷம் ஆச்சான். நான் தனியாக தான் இருக்கேன், ஆனால் ஆண்டவர் மேலே ரொம்ப விசுவாசம். அவர் என்ன கேட்டார்னா, எனக்கு ஞானம், ஆண்டவர் வந்து எனக்கு ஞானம் கொடுக்கணும், புத்தி கொடுக்கணும் அப்படின்னு, தேவனை இன்னும் நான் நல்லா அறியணும், அதை தான் ஜெப குறிப்பாக எழுதியிருந்தார். கர்த்தர் என்னை அருமையாக நடத்துகிறாரு, ஒரு குறையும் இல்லைன்னு. அப்போ நான் கேட்டுட்டு சொன்னேன், மனைவி எங்கே இருக்கிறாங்கன்னா, மனைவி நானும் பிரிஞ்சு 20 வருஷமாச்சு, பார்த்தீங்களா? நான் பார்க்கல. பேசுனீங்களா? பேசலை. அப்போ நான் சொன்னேன், தேவனுடைய ராஜ்யத்துக்குள்ளே நம்ம கடந்து போகணும்னா நம்ம இருதயத்துக்குள்ளே யாரை குறித்த கசப்பும் வைராக்கியமும் கோபமும் இருக்கக்கூடாது ஐயா. அப்போ இன்னுமா 20 வருஷமாக உங்களுக்கு கோபமும் வைராக்கியமும் மனைவி மேலே போகலை, அது போகணும்ல. அவங்களும் வேறு கல்யாணம் பண்ணிக்கல, அவங்களும் ஆண்டவர் அறிஞ்சுக்கிட்டாங்களா? இந்துவாக இருந்து வந்தவர் தான் இவர். அப்போ அவங்களும் ஆண்டவர் அறிஞ்சுக்கிட்டோன்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன்னார். அப்போ நான் சொன்னேன், தலையோட சரீரத்தோட இந்த தலை இணையணுயா, நீங்கள் ஒன்று சேர்ந்தால் தான் தேவனோட ராஜ்யத்துக்குள்ளே போக முடியும். மன்னிங்க, கர்த்தருக்குள்ளே நல்லா ஜெபம் பண்ணி இருவருமா நீங்கள். இதுதான் பிரியமானவர்களே மனம் திரும்புகிற அவசியம். நம் வேதத்தை வாசிக்கிறது தேவனை தேடுறது வேற. தேவனை தேடுறோன்னு சும்மா சொல்லக்கூடாது. தேவனுடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படியணும். பரலோகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறாரு. அப்போ பரலோகத்துக்கு எப்படி போக முடியும்? பரிசுத்தம் இல்லாதமும் நம்ம போக முடியாது இல்லையா? இருதயத்துக்குள்ள கசப்பை வைராக்கியத்தை வச்சுக்கிட்டா எப்படி தேவன் நம்மளை உள்ள விடுவார்? தேவசாயலாய் மாறணுமே. ஹல்லேலூயா. இந்த வாஞ்சையோட அப்போ வேதத்தை நேசிக்கும் போது நமக்கு சமாதானம் உண்டு. அதுல என்ன எழுதியிருக்கோ அதை வாசிக்கணும். கசப்பு, உங்கள் கசப்புன்ற வேறு உங்களுக்குள்ள முளைச்சிராதபடி பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னதுலேயே நம்ம மனசுல இருக்க கசப்பை போக்கிடணும், மன்னிச்சிடணும், நம்ம மன்னிச்சிடணும். அந்த நொடி பொழுது வேதத்தை வாசிக்கும் போதே நம்ம மனசை ஒப்பு கொடுக்கணும். இதுதான் பிரியமானவர்களே வேதத்தை வாசிக்கிறதுனால நேசிக்கிறதுனால வருகிற மிகப்பெரிய ஆசீர்வாதம். இப்படித்தான் நம்ம வேதத்தை வாசிக்கணும். வாசிக்கிறதில்ல, அந்த வேதத்தினுடைய வார்த்தைகளுக்கு நாம் கீழ்ப்படியணும், செவி கொடுக்கணும். செவி கொடுக்கிறவன் உத்தமன், அவன் விக்கினமின்றி வாழ்வான். கர்த்தருடைய வார்த்தையை நேசிக்கிறது மாத்திரமில்ல, அந்த நேசிக்கிறவங்க அதுக்கு கீழ்ப்படிவாங்க, இல்லாதவங்க தள்ளிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. தேவனோட உறவு மட்டும் வேணும், மனுஷன் உறவு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறது தேவனுக்கு பிடிக்காது. ஹல்லேலூயா. 2 குழந்தை பெற்றிருக்காங்கல்ல, ஆண் குழந்தை ஒன்று, பெண் குழந்தை ஒன்றா. எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியாதுன்னார். எவ்வளோ பெரிய துக்கம். ஸோ நம் வாழ்க்கையில் வேதத்தை நாம் எப்படி நாம் வந்து வாசிக்கணும் அப்படின்னு சொன்னால், இந்தப்படி நாம் வாசிக்கிறதில்ல, நேசிக்கணும், தியானிக்கணும், அதன்படி நம் வாழ்க்கை மாறணும். தேவனோடு உறவு கொண்டது போல நாம் அதை நேசிக்க, அதை நம்ம வாசிக்கணும். ஒரு பயபக்தியோடு நடுக்கத்தோடு கூட கர்த்தரை சேவியுங்கள்னு போட்டிருக்கு. அப்படி நம்ம அந்த வசனங்களை வாசிக்கும் போதே நடுங்கணும், இருதயத்தில் பயம் உண்டாகணும். ஐயோ நான் இதுபடி இல்லையே, நம்மளை அந்நேரமே நம்மளை தாழ்த்தணும். நம் தேவனிடத்தில் நம்மளை அறிக்கை செய்து, பாவங்களை அறிக்கை செய்து நம் தேவனிடத்தில் நம்மளை வந்து ஒப்பு கொடுக்கணும், ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்கணும். அந்த கர்த்தருடைய சத்தத்துக்கு நம்ம கீழ்ப்படியணும்.
ரெண்டாவது தேவன் வேதத்தினுடைய அந்த ரகசியங்கள், மறைப்பொருள்கள் இவை எல்லாவற்றையும் என் கண்களுக்கு திறக்கணும், என் மனக்கண் திறக்கப்படணும் ஆண்டவரே, எல்லாவற்றையும் நான் புரிந்து கொள்ளணும்ப்பா, அதுக்கு தேவையான தெளிந்த புத்தியும் ஞானத்தையும் கொடுங்கப்பான்னு ஜெபம் பண்ணி வேதத்தை வாசிக்கணும். ஆண்டவரே என்னோடு பேசும் அப்படின்னு ஜெபம் பண்ணி நீங்கள் வாசிக்கலாம். நிச்சயமாகவே கர்த்தர் நம்மகிட்ட பேசுனா அதை விட உலகத்தில் வேற என்ன பாக்கியம் வேணும் பிரியமானவர்களே. உலகத்தில் 1000 பேர் பேசட்டும், தேவன் பேசுகிற ஒரு வார்த்தை போதும். ஹல்லேலூயா. அவர் நம்மகிட்ட பேசுனா போதும். யாரெல்லாம் யாரெல்லாம் கூப்பிட்டு பேசினாரோ அவங்களுக்கெல்லாம் ஆசீர்வாதம் தானே. ஆம் பிரியமானவர்களே, வேதத்தை இப்படி ஏதோ ஒரு புக்குன்னு நினைக்க வேண்டாம். அது ஜீவ புத்தகம், அது ஜீவ வார்த்தை. அது சாதாரண எழுத்து இல்லை, உயிர் உள்ள எழுத்து. அதுல ஜீவன் இருக்கு. அதை நாம் உணர்ந்து கொண்டு நாம் வாசிக்க வேண்டும். ஆண்டவர் சொல்றார்ல, அதன் எழுத்தின் ஒரு உறுப்பு அவமாதம் காட்டிலும் வானமும் பூமியும் ஒளிந்து போகும், என் வார்த்தையோ மாறாது. அல்லேலூயா. அது ஜீவனுள்ள வார்த்தை, நம் வாழ்க்கையில கிரியை செய்கின்ற வார்த்தை, நம்மை ஆசீர்வதிக்கின்ற வார்த்தை, நம்மளுடைய பாவங்களை திருத்துகின்ற ஒரு வார்த்தை, நமக்கு விடுதலை கொடுக்கின்ற வார்த்தை. வேதத்தை நேசிப்போம். தேவனை நேசிக்கிறதா வேதத்தை நேசிக்கிறது. வேதத்தை நேசிப்போம், சமாதானம் சந்தோஷமாய் வாழ்வோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.